Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான 2024 புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். 12 ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் 12 ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் 5 கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் 1.5 மாதம், 2 மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த 5 கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை 12 ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். இந்த 2024 புத்தாண்டின் ஜனவரி மாத பலன்களை கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகவே ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் 2 சுப கிரகங்கள் இருக்காங்க. ஒன்று புதனும் சுக்கிரனும் உங்களோட 5ஆம் இடத்துல இருக்காங்க. புதனும் சுக்கிரனும் உங்களோட 5ஆம் இடத்துல இருந்து இந்த மாதமும் இந்த வருடமும் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மினி தர்ம கர்மாதிபதி யோகம்தான். 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குறாங்க. இது தொழிலில் லாபம் வர அமைப்பு. 10ஆம் இடத்துல குரு இருக்காரு. அவர் நேரா 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. செவ்வாய் சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை. ராகு 9ஆம் இடத்துல இருக்காரு. அதனாலையும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அது ஒண்ணுதான் பிரச்சனை. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது அஷ்டம சனியா உங்களுக்கு செயல்பட்டு இருக்காரு. முதல்ல உங்களோட ஹெல்த்து, உங்களோட எண்ணங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்களோட ராசியை எந்த கிரகமும் பார்க்கல. உங்களோட ராசி அதிபதி சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சி அடைவார். அவரும் எந்த பாவத்துவத்திலையும் நிரந்தரமா இல்லை. அதனால இந்த ஜனவரி மாதம் ஒரு நார்மலான மாதமாகவே உங்களுக்கு போகும். சனி 8ல இருக்கிறது மட்டும்தான் ஒரு பிரச்சனையா இருக்கு. வயதானவர்களுக்கு உடல் நலத்துல கவனம் தேவை. வயதானவர்களுக்கு உடல்நல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்.
6, 8 தசாபுத்திகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உடல் நல பாதிப்பு கொடுக்கும் அஷ்டம சனியில. மற்றவங்களுக்கெல்லாம் மன அழுத்தத்தை தான் குறிக்கும். உடல் நலம், உடல் ஆரோக்கியமெல்லாம் நல்லாவே இருக்கும். உங்களோட மனதை செம்மைப்படுத்த யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்க. உடலை வலிமைப்படுத்த யோகா பண்ணுங்க. இப்போ எந்த கிரகமும் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுளையே சனி பிடிச்சாரு, ஈஸ்வரனே சனியிடமிருந்து தப்பிக்க முடியாது. விநாயகரையும் சனி பிடிக்க வந்தாரு, இன்று போய் நாளை வான்னு சொன்னாரு. இந்திரன் சனிக்கு பயந்து சாக்கடைக்குள்ள பெருச்சாலியே ஒளிஞ்சிட்டாரு. இப்படின்லாம் நம்ம கதைகள்ல படிச்சிருக்கோம். ஆனா எந்த முனிவரையாவது சனி பிடிச்சது அவர் கஷ்டப்பட்டாருன்னு நம்ம படிச்சிருக்கோமா? இல்லை. முனிவர்கள் தவம் தியானத்தால மனதை செம்மைப்படுத்தி பிரபஞ்சத்தோட கலக்கும் ஆற்றலை பெற்றவர்கள். உங்களுடைய மனதை ஆளுமை செய்யும் சக்தியை கிரகங்கள் இழக்கின்றன. அதனால நீங்க சனியிடமிருந்து தப்பிக்க தவம், தியானம் இதெல்லாம் செய்யறது ஒண்ணுதான் சிறந்த வழி. அடுத்ததா உங்களுடைய தொழில் வேலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 10ஆம் இடத்துல குரு இருக்காரு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான், கெடுதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சுப கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறது நன்மையைத்தான் செய்யும். அவர் நேரா 4ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், உங்களுடைய சுகங்கள் இதையெல்லாம் குறிக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தையும் லாபாதிபதி சுக்கிரன் நேரடியா பார்க்கறாரு. தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகங்கள் அந்த வீட்டை வலுப்படுத்தும் என்கின்ற அமைப்பில் லாபஸ்தானாதிபதி லாப வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த மாசம் நல்ல லாபம் வரும். தொழில்ல வீடு கட்ட, வாகனம் வாங்க இதெல்லாம் நினைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பா அது நிறைவேறும். இதுவரை எனக்கு வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலைக்கு போங்க. நான் பெரிய வேலைக்கு தான் போவேன், எனக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவேன், இப்படியெல்லாம் இப்ப நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இல்லை. அதனால இப்போ கிடைக்கிற வேலைக்கு போங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் வேலையில பிரச்சனை, அலைச்சல், தேவையில்லாத டென்ஷன்னு புலம்பிட்டு இருக்காம வேலையை பொறுப்பா செஞ்சு அந்த சூழ்நிலைக்கு பழகிக்கங்க. யாரா இருந்தாலும், நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் எல்லாருமே சில சூழ்நிலைகள்ல சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்நோக்கி தான் ஆகணும். அதுதான் கிரகங்களோட வலிமை. அந்த கிரகங்களோட ஆளுமையிலிருந்து ஏழை பணக்காரன் வித்தியாசமெல்லாம் கிடையாது. வசதி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு, இல்லாதவங்களுக்கு ஒண்ணு அப்படியெல்லாம் இல்லை. யாரா இருந்தாலும் சில நேரத்துல சில பிரச்சனைகளையும் சில சங்கடங்களையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். குடும்பத்துல குழப்பத்தை விளைய வைக்கிற மாதிரி எந்த கிரகமும் புதுசா எதுவும் இல்லை. சனிதான் 2ஆம் இடத்தை பார்த்து குடும்பத்துல குழப்பத்தை விளை வச்சுட்டு இருக்காரு கடந்த ஒரு வருடமாகவே. அதாவது குடும்பத்துல வயதானவர்கள், வேலைக்காரங்க, இவங்களாலதான் பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதனால யாரு வீட்டுல சேர்க்கணும்னாலும் நீங்க ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுதான் நீங்க சேர்க்கணும். அந்நிய நபர் பாவம் அப்படி இப்படின்னு வீட்டுல சேர்த்தீங்கன்னா தேவையில்லாம அவங்களால பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்ல, சொல் பேச்சு கேட்டு சண்டை போடுறது, தேவையில்லாம ஆர்குமெண்ட் பண்றது, இதையெல்லாம் நீங்க தவிர்த்துடணும்.
அடுத்ததான் மாணவர்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பு சம்பந்தமான கிரகம் புதன் உங்களோட 4ஆம் அதிபதியோடவே இருக்காரு. 4ஆம் இடம் என்பது உங்களோட படிப்பு, கல்வி, உயர்கல்வி இதையெல்லாம் குறிக்கிறது. அந்த இடத்த குரு பார்க்குறாரு. குரு பார்க்கறதுனால உங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது காம்படிஷன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அதில் நீங்கள் வின் பண்ணுற யோகமாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களோட 4ஆம் அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தை, வெற்றி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. அதனால நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம்லேயோ காம்படிஷன் எக்ஸாம்லேயோ நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு அஷ்டமி சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பொதுவாக ஒன்று சொல்ல வேண்டியது என்னோட கடமை. மாணவர்களாகிய நீங்கள் கெட்ட சவகாசங்களை வச்சுக்க கூடாது. நல்ல நண்பர்களோட பழகணும். கெட்ட பழக்கங்கள்லேருந்து நீங்கள் தூரமாக தள்ளி நிற்கணும். பைக்கு, காரு, சைக்கிள் இதெல்லாம் ஓட்டுறப்ப நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரேஸ் போகக்கூடாது. அளவான ஸ்பீடில் தான் போகணும். இந்த ஜனவரி மாதம் சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கடகராசிக்காரர்கள் சுகங்களை அனுபவிக்கும் மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கிறது. நீங்கள் இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.